ம்.
நீங்க சோகத்துல எல்லாம் இருங்க சார், நாளைக்கே ஒரு பிரச்சனை இருந்தா சோகத்துல போய் ஒரு மாசம் காணாம போயிருவீங்களா?
<laughs>
சோகம் எல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீங்க கிரவுண்ட் வந்து நிக்கணும். அதுதான் தலைவரோட வேலை, கட்சியோட வேலை அதானே.
கரெக்ட்.
பிரச்சனை நடக்கும்போது உங்களுக்கு சோகம் வந்துருமா, அப்படியே காணாம போயிருவாங்களாம். இன்னைக்கு அவங்க பண்ற அரசியல் பாருங்க, திமுக பேரையே சொல்லாம ஒரு அறிக்கை, திமுக விமர்சிச்சு, திமுகவும் இவங்க எப்படி திட்டுறாங்க, இவங்க பேரே சொல்லாம திமுகவும் திட்டுவாங்க.
ஆமா.
இவ்வளவு கேவலமான அரசியலை எங்கேயாவது நீங்க பாத்திருப்பீங்களா? இந்த அளவுக்கு அரசியல் வந்து மட்டமா போயிருக்கு. அரசியல்ன்றது என்ன? இப்படி சும்மா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அறிக்கை விட்டு திட்டுக்கிறது திணிக்கிறதா இது பேர் தான் அரசியலா?
விடுகதை போட்டு விளையாடுறதுக்கு பேரு தான் அரசியலா?
1008 பிரச்சனை இருக்கு. ஒரு 4 இஷ்யூ எடுத்து விஜய் பேசினார்னா திமுகவுக்கு திணறிடும். ஆனா அதை விஜய் பண்ண மாட்டார். ஏன்னா திமுகவுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது இல்ல. ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்தை பத்தி லயோலாமணி என்ன சொல்றாரு?
அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு.
சோ ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்துக்கு ஒரு மதிப்பும் கிடையாதுன்றதான் லயலாமணியோட வாதம்.
ம்.
அப்ப லயோலாமணியை சொல்றதை நம்ம எப்படி பார்க்கணும்?
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொல்றதுக்கே ஒரு வேல்யூ இல்லைன்னா அப்ப லயோலாமணி சொல்றதுக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? இல்ல.
இல்ல.
ஆனா தவெகவை பொறுத்தல அப்படி கிடையாது. எங்க போனாலும் வேற யாருமே கிடையாது, விஜய் மட்டும்தான்.
விஜய்.
நாளைக்கு நினைச்சா சும்மா வந்து ஒரு அறிக்கையில அப்படியே நம்ம லயலாமணியோட பேரை மட்டும் கட் பண்ணா போதும், இருக்க மாட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சது. உண்மை அவ்வளவுதான், அதான் உண்மை. நிறைய பேர் அப்படி காலி பண்ணிருக்காங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப ஒரு பக்கம் வந்து Seeman இப்படி இயற்கை சார்ந்த மாநாடுகளை நடத்தும் போதே, இன்னொரு பக்கம் சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய கிறிஸ்துவர்களை சந்திச்சு அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அவங்கள வந்து தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள ஈர்க்க பாக்குறாரு. அதே நேரத்துல திமுக என்ன செய்யுது அப்படின்னா, அற்புத பெருவிழா அப்படின்னு கிறிஸ்தவ மக்களுக்காக அவங்களும் கருத்தரங்கு நடத்த போறாங்க அப்படின்னு பேசுறாங்க. சீமானுடைய இந்த பரப்புரை திமுகவிற்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பாஜக பெரிய ஒரு கட்சியா ஆனதுக்கு அப்புறம், அதிகாரத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது.
ம்.
தமிழ்நாட்டுல மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து போல்ரைஸ் ஆகுது.
ம்.
ஸோ பாஜகவை கவுண்டர் பண்ணணும், பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள பூந்துடக்கூடாது அப்படின்றது ப்ரையாரிட்டியா மாறுது. குறிப்பா மைனாரிட்டிஸுக்கு அது ப்ரையாரிட்டியா மாறுது. அது போக இன்னொரு செக்ஷனுக்கும் அது ஒரு ப்ரையாரிட்டியா இருக்கு. ஆன்டி பிஜேபி அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான அஜெண்டாவா இருக்கு. ஸோ சிறுபான்மையர்களை பொறுத்தளவுல எனக்கு என்னமோ அது இப்போதைக்கு அவங்க திமுக கையை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம்.
இப்ப திமுக என்ன பண்றாங்கன்னா எலெக்ஷன் கிட்ட வருது, ஸோ அவங்க கேம்பெயின் மோட்ல இருக்காங்க. அப்ப அவங்களோட முக்கியமான ஓட் பேஸ் வந்து மைனாரிட்டிஸ். இப்ப இருக்க சூழல்ல முக்கியமான ஓட் பேஸ் மைனாரிட்டி. ஸோ அதை டார்கெட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனா திமுகவுக்கு அச்சம் இருக்குன்னு நான் பார்க்கல. ஏன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கதான் வரும்ன்ற கான்பிடன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. இது நாளைக்கு அப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, விஜய் கிட்டையும் போக போறது கிடையாது, வேற எங்கேயும் போக போறது கிடையாது. மைனாரிட்டி ஓட் சாலிடா காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் தான் இப்ப இருக்க சூழல்ல போகும். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கோர் ஓட் பேஸே இப்ப அதுதான், அதை நம்பிதான் இப்ப இருக்காங்க.
ம்.
அது திமுக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவங்களோட பலவீனத்தை காட்டுதுன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்குன்னு சாலிடான பேக்கிங் ஓட்ஸ் எல்லாம் இல்லாம மைனாரிட்டி ஓட்ஸும் அப்புறம் வேற சில ஓட்ஸையும் நம்பி நீங்க இருக்கீங்கனாலே வீக்கா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் அங்க சாலிடா இருக்கு. திமுக கையில் எடுக்கக்கூடிய அரசியலும் பாத்தீங்கன்னா சாலிடா ஆன்டி பிஜேபி அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஸோ எனக்கு என்னமோ திமுகவுக்கு அந்த மாதிரியான அச்சம் இருக்கு அப்படின்றத நான் அப்படி பார்க்கல.
சாலிடா அவங்களுக்கு தான் வரும், அது குறித்து அவங்களுக்கு எந்த கவலையும் இல்ல, பயமும் இல்ல அப்படின்னா எதுக்காக திடீர்னு இந்த அற்புத பெருவிழா அப்படின்னு?
அதான் சொல்றேன் இல்லையா, அது பண்ணிதான் ஆகணும். எலெக்ஷன் கிட்ட வரும்போது உங்களோட மெயினான சப்போர்ட்டர்ஸ் யாரு, நீங்க எடுக்கக்கூடிய அரசியலை யாரு மோஸ்ட்லி ஏத்துக்க போறா?
ம்.
மைனாரிட்டிஸ் தான் நீங்க டார்கெட் பண்ணி இதெல்லாம் பண்றீங்க. அப்ப கேம்பெயின் வரும்போது நீங்க சில விஷயங்களை பண்ணி தான் ஆகணும். அங்க இருக்கக்கூடிய சர்ச்செல்லாம் நீங்க டார்கெட் பண்ண வேண்டியிருக்கும், அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த ஆட்களை டார்கெட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. சோ இது போக போக இன்னும் நிறைய பண்ணுவாங்க. அது வந்துருன்றதுக்காக கேம்பெயின் பண்ணாம இருக்க மாட்டாங்கல்ல. இது ஒரு கேம்பெயினோட ஒரு எக்ஸ்டென்ஷனா பாக்குறேன்.
ஓகே.
இப்ப இது நாளைக்கும் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப திமுகவை பொறுத்தளவுல ஈஸியா அவங்க மைனாரிட்டி ஓட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் செய்யறது கிடையாது. ஆனா பிஜேபி பூச்சாண்டியை காட்டி ஓட்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா பிஜேபி வந்துடும், பாத்துக்கோங்க உங்க முடிவு அப்படின்ற மாதிரி டீல் பண்றாங்க. ஆனா போக போக ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மக்களுக்கு விரக்தி வர ஆரம்பிச்சிடும். இந்த எலெக்ஷன்ல பாருங்க, பீகார்ல ஓவைசியோட கட்சி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது.
ம். ஆமா.
அதுக்கான காரணம் என்னன்னா, முஸ்லிம்ஸ்க்கு இப்ப உங்க மேல நம்பிக்கை போயிருச்சு. பிஜேபி பிஜேபின்னு சொல்லி நீங்க எங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எதுவுமே பண்ணல, அப்ப நாங்க பேசாம எங்களுக்கே ஓட்டு போடுறோம், உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற இடத்துக்கு வராங்க. இது தமிழ்நாட்டிலையும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனா அங்க ஏன் ஓவைசி வரணும்? நாம் தமிழர் கட்சி வரலாம் இல்லையா?
நாம் தமிழர் கட்சி வரலாம், யாரை நம்புறாங்களோ அங்க ஓட்டு போடுவாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுல என்னன்னா, ஏற்கனவே நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்காங்க.
சரி.
ஆனா சிக்கல் என்னன்னா, இஸ்லாமியர்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் டிஎம்கே அந்த கட்சியை உள்வாங்கிரும், டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ அந்த கட்சியை உள்வாங்கிருவாங்க. சோ அந்த வகையில மேபி இவங்களை நம்பியும் பிரயோஜனம் இல்ல, பேசாம நம்ம ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியை நோக்கி போலான்னு கூட யோசிப்பாங்க. என்ன பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, மைனாரிட்டிஸுக்கு எது நல்லதுன்னா தனியா அந்நியப்படுறது அவங்க நல்லது கிடையாது.
ம். ம்.
ஒரு இஸ்லாமிய கட்சி, ஒரு கிறிஸ்தவ கட்சி, அதை நோக்கி போறது நல்லது கிடையாது. நீங்க என்ன செய்தாலும் சரி, தேசிய கட்சியை சூஸ் பண்ணுங்க, திராவிட கட்சியை சூஸ் பண்ணுங்க, தமிழ் தேசிய கட்சி சூஸ் பண்ணுங்க, ஆனா பொதுவான கட்சியில இருங்க. நீங்க தனியா நீங்க ஒரு உங்களுக்குன்னு ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணீங்கன்னா அது போலரைசேஷன்ல தான் கொண்டு போய் விடும். இஸ்லாமிக் கிறிஸ்டியன் போலரைசேஷன் நடந்ததுன்னா ஹிந்து போலரைசேஷன் நடக்கும், அது உங்களுக்கு எதிராக தான் போய் முடியும்.
ம்.
ஸோ அதனால நீங்க மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸை விட்டு நீங்க தனிச்சு போறதே கரெக்ட் கிடையாது. ஆனா நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், பீகார்ல அது நடந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா, பீகார்ல ஃபுல்லா நடக்கல, ஓரளவுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னமும் முஸ்லிம்ஸ் பெரிய அளவுல ஆர்ஜேடியை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் கொஞ்சம் லைட்டா அந்த ஓட்ஸ் அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போறதை பார்க்க முடியுது. அதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். ஸோ அதனால இங்கேயும் நீங்க மைனாரிட்டிஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. பிஜேபியை காட்டி காட்டி மைனாரிட்டிஸை யூஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்களும் விரக்தி அடைவாங்க, எங்களுக்கு எதுவுமே பண்ணாம சும்மா பயம் மட்டும் காட்டிட்டீங்கன்னு யோசிப்பாங்கல்ல. ஸோ அதனால இன்னைக்கு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காங்க. இது நாளைக்கு தொடருமான்றது டவுட் தான்.
நிச்சயமா. இப்ப இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் வந்து தங்களை மதமாக பார்க்கிற வரை அவங்க வந்து தங்களை சிறுபான்மை மக்களா தான் உணர்வாங்க.
தங்களுக்கு அச்சுறுத்தல் வரும் என்பதனால திமுக காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து ஓட்டு போடுறாங்க, புரியுது. ஆனா எனக்கு என்ன கேள்வினா, ஏன் வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தங்களை தமிழர்களாக பார்க்க மாட்டேங்கிறாங்க? இவங்க தமிழ் இனத்தை சேர்ந்தவங்க தானே. தமிழர்களா பார்க்கும்போது பிஜேபி மட்டும் கிடையாது, திமுக காங்கிரசும் கூட தமிழ் இனத்திற்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற புரிதல் இவங்களுக்கு வந்துச்சுன்னா இவங்களுக்கான புது ஆற்றலாக நாம் தமிழர் கட்சி வரலாம் இல்லையா? ஏன் வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் வந்து தங்களை தமிழர்களா உணர மாட்டேங்கிறாங்க?
இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது சாதாரணமா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களோட மைண்ட்ல மைனாரிட்டிஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஆமா,
அந்த கான்செப்டை எடுத்துட்டு நம்மளாம் தமிழர்கள் புது கான்செப்டை அப்படி புகுத்த முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
தமிழர்கள். நீங்களும் தான் சொன்னீங்கல்ல, நீங்க வந்து உங்களை செப்பரேட் பண்ணிக்காதீங்க, நீங்க வந்து ஒரு
அது என்னோட விருப்பத்தை நான் சொல்றேன். ஆனா யதார்த்தத்துல இப்ப இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏன் அவங்க இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க? ஏன்னா அதுக்கு சில கிரவுண்ட் ப்ரீ கண்டிஷன்ஸும்பாங்க இல்லையா?
காரணம் வந்து இந்து மதம். ஆமா.
ஆமா, புறச்சூழல் சில விஷயங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கிறிஸ்டியானிட்டி எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகல.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வெள்ளாளர்கள் கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது, அதுக்கப்புறம் நாடார்கள் கிட்ட பவர்ஃபுல்லா இருந்தது. பவர்ஃபுல்லா நிறைய பேர் அதை ஏத்துக்கிறாங்க. முஸ்லிம்ஸும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்லாமியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில இடங்கள் அது நல்லா ரேப்பிடா குரோ ஆகுது. அப்ப ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு சொசைட்டில, ஏதோ ஒரு வேறுபாடு இருக்கு. அது கிறிஸ்டியன் முஸ்லிம்ன்ற பேர்ல இப்ப வெளிப்படுது. ஆனா அதை தாண்டியும் உள்ள ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, ஒரு டிவைட் இருக்கு இல்லையா? அதனால தானே சில குரூப்புக்குள்ள தானே அது நல்லா போகுது.
ம்
அந்த ஐடியா சில இடத்துல தானே போகுது, எல்லா இடத்துலயும் ஈக்குவலா ஸ்ப்ரெட் ஆகல. சோ அதனால நான் என்ன சொல்றேன், நம்ம ஐடியா என்ன, எல்லாரும் தமிழர்கள்.
ஆமா,
சோ அது புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அங்க உள்ளுக்குள்ள இருக்க அந்த டிஃபரன்சியேஷன் இருக்கு பாருங்க, அதையும் நீங்க சரி பண்ணணும்.
அந்த சாதிய வேறுபாடுகளா?
ஏதோ ஒண்ணு பிரிக்குது பாருங்க நம்மள, அதாங்க சரி பண்ணும்.
ம். இல்ல, அந்த வேறுபாடுகளை எல்லாம் களைஞ்சு எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்றது தானே தமிழ் தேசியம். நாம் எல்லாரும் மொழியால் தமிழர்கள்.
இல்ல நான் அதை ஏத்துக்கிறேன். இப்ப நானும் நீங்களும் அதை சொல்றோன்றது ரைட்டு. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு கொஞ்சம் பேர் அவங்கள கிறிஸ்டியன் சொல்லிக்கிறாங்க.
ம்.
கிறிஸ்டியானிட்டி சில கம்யூனிட்டிஸ்க்குள்ள ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, வேற கம்யூனிட்டிஸ்க்குள்ள ஸ்ப்ரெட் ஆகல. சரிங்களா? சோ இப்போ உங்களோட விருப்பம் என்னன்னா எல்லாரும் ஒரே ஈக்குவல் பேனருக்குள்ள வரணும்னு சொல்ல வரீங்க, எல்லாரும் சிங்கிள் பேனருக்குள்ள வரணும்னு சொல்ல வரீங்க.
மொழியால் இனத்தால் எல்லாரும் தமிழர்கள்.
சோ இவன் அந்த பேனருக்கு கீழே பிரிஞ்சு போறான்ல, அதுக்கு சில ப்ரீ கண்டிஷன்ஸ் இருக்கும்ல, சில காரணங்களுக்காக தானே போவான்.
ஓகே ஓகே.
சோ நான் அந்த காரணங்களையும் சரி பண்ணணும்னு சொல்றேன். அந்த காரணங்களும் சரியானாதான் நீங்க எல்லாரும் ஈக்குவலா கொண்டு வர முடியும்.
ம்
இப்ப சிம்பிள், நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தமிழர்கள் எல்லாம் ஒண்ணு சேரும்னு சொல்றது ஈஸி. ஆனா தலித் அப்ப தனியா அமைப்பு ஸ்டார்ட் பண்றாங்க, தலித் அமைப்புகள் ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க இல்ல இல்ல ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க, வாங்க நம்ம எல்லாம் ஒண்ணுதான் சொல்றீங்க. தியரட்டிக்கலா நீங்க சொல்றது ஒண்ணுதான், வரலாற்று ரீதியா நீங்க சொல்றது ஒண்ணுதான். ஆனா இன்னைக்கு தலித் தனியா கன்சாலிடேட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு சில காரணங்கள் இருக்கும்ல, சும்மா கன்சாலிடேட் ஆகல.
ம். புரியுது.
சோ அப்ப நான் என்ன சொல்ல வரேன், அப்ப நீங்க தமிழ் கன்சாலிடேஷனை கொண்டு வரணும்னா அங்க இருக்க பிரச்சனைகளையும் சரி பண்ணணும்.
அதற்கான
வெறுமனே தியரட்டிக்கலா சொல்றது வேற, அங்க இருக்கக்கூடிய அவனோட பிரச்சனைகள் இருக்கும்ல, அதையும் கிளியர் பண்ணணும்.
ம்.
அதுதான் என்னோட பாயிண்ட்.
ஓகே. இப்ப அடுத்தது வந்து தவெகவை ஊடகங்கள் மறுபடியும் நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோ அப்படின்னு தோணுது. சமீபத்துல நடந்த 2 ஊடக விவாதங்கள் தந்தி டிவில, 20-30 நாட்களாக தலைமறைவாக இருந்த தவெக பேச்சாளர்கள் இப்ப ரொம்ப சுலபமா பொது மேடைக்கு வந்து நாங்க தான் வந்து பிரைமரி ஃபோர்ஸ், நாங்க தான் வந்து திமுகவிற்கான ஒரே மாற்று அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஆனா எந்த ஒரு நெறியாளரும் 30 நாளா எங்க போனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியவே கேட்கல. இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ்னு பேசுறாங்க தவெக பேச்சாளர்கள். ஆனா அவ்வளோ பெரிய ஃபோர்ஸா இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்த நபர்கள் 30 நாளா எங்க போய் தலைமறைவா இருந்தீங்கன்ற கேள்வியவே கேட்காம எல்லாம் சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க பாக்குறாங்களோ.
இப்ப தமிழ் தடம் சேனல் நம்ம இதே விஷயத்த பேசணும். தாவேக்காரங்க ஒரு பாயிண்ட்ல டக்குன்னு வெளியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வெளியே வந்து பேச ஆரம்பிச்ச உடனேயுமே நம்ம சொன்ன விஷயம் என்னன்னா, இவங்க கிட்ட இஷ்யூஸ் எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த 28 டேஸா நம்ம எங்க போனீங்க, ஏன் நீங்க வெளியே வந்து பேசல, தவறு நடந்திருக்கு, உங்க மேல இரு தவறு இருக்கு இல்லைன்றதெல்லாம் செகண்டரி, பிரச்சனை நடந்திருக்கு, நிறைய பேர் இறந்திருக்காங்க, அதுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி வேணும். அதை பத்திலாம் பேசாம இப்ப 30 டேஸ் கழிச்சு ஏன் இப்ப வரீங்கன்றத முதல்ல அந்த மீடியாக்காரங்க கேட்கணுன்ற பாயிண்ட் வந்து
அத பத்தி கேட்டா இப்ப சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நீதி கிடைக்கும் அப்புறம் பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி, ஒரு பிரச்சனை நடக்கும்போது மற்றவங்க எல்லாம் பேசுறான்ல, மற்ற எல்லா கட்சியும் பேசுறாங்கல்ல, சம்பந்தப்பட்ட நீங்க மட்டும் தானே பேசல. அப்ப சிபிஐ விசாரணை நடக்கிறது அவங்களெல்லாம் ஒன்றும் பாதிக்கலையே. சோ அந்த வகையில நீங்களும் உங்க கருத்தை முன்வைக்கலாம், அதை சிபிஐடி நீங்க போய் பேசுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அதை பேச வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதுக்கு நீங்க சொல்ற பதில் அது கூட இல்ல, நாங்க ரொம்ப சோகத்துல இருந்தோன்றாங்க அவங்க. நீங்க சோகத்துல எல்லாம் இருங்க சார், நாளைக்கே ஒரு பிரச்சனை நடந்தா சோகத்துல போய் ஒரு மாசம் காணாம போயிருவீங்களா?
<laughs>
சோகம் எல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீங்க கிரவுண்ட் வந்து நிக்கணும். அதுதானே தலைவரோட வேலை, கட்சியோட வேலை அதானே.
கரெக்ட்.
பிரச்சனை நடக்கும்போது உங்களுக்கு சோகம் வந்துருமா, அப்படியே காணாம போயிருவாங்களாம். பிரச்சனை இருக்கும்போது தான் நீங்க வெளில வரணும், அதுதான் கட்சியே இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உங்களுக்கு சோகம் வந்ததுன்னா அப்புறம் எதுக்கு இருக்கீங்க நீங்க?
அப்ப ஓடி போயிட்டு இப்ப வந்து வீர ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க தான் வந்து ஒரே மாற்று அப்படின்னு. அதுதான் ஜீர்ணிச்சுக்கவே முடியல.
அது என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டு மீடியாவுக்கு தவெக தேவை. திமுகவுக்கு தவெக தேவையோ இல்லையோ, தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு தவெக தேவை.
டிஆர்பி ரேட்டிங்காகவா?
அது கூட இல்ல. தவெக இல்லைன்னா வேற என்ன பேசுவாங்க தமிழ்நாடு மீடியா?
ரியல் இஷ்யூ பேசுங்க.
அது எப்படி பேச முடியும்? தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேச முடியல.
கரெக்ட். கடல்ல இறங்கியே போராடிட்டாங்க.
விவசாயிகள் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அதை பத்தி பேச முடியல. 1008 பிரச்சனை இருக்கு, எதை பத்தியும் பேச முடியல. பேசினா என்ன ஆகும்? புடுங்கி விட்டுருவாங்க. சோ அதனால பேச முடியாது, இஷ்யூஸ பேச முடியாது. அப்ப எதை பத்தி தான் பேச முடியும்? நான் இஷ்யூ, டைவர்ஷன், இதை பத்தி பேசலாம். அப்ப இல்லாட்டி அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பத்தி பேசலாம். அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பத்தி 5 வருஷமா பேசியாச்சு. இனி திரும்ப அதை பத்தி பேசினா மக்களே டென்ஷன் ஆயிருவாங்க. சோ அதனால முன்ன மாதிரி இப்ப பேச முடியல. இப்பயும் பேசுறாங்க. ஓபிஎஸ் ஏதாவது பண்ணியாச்சுன்னா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. செங்கோட்டையன் ஏதாவது பண்ணியாச்சுன்னா உட்காந்து ஒரு வாரம் பேசிட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி பேசுறதுக்கு வேற இஷ்யூ அவங்க கிட்ட இல்ல. சோ அதனால விஜய் தேவை. விஜய் இருந்தாதான் இந்த மீடியாலாம் தப்பிக்கும். சோ அதனால வேற எதுவும் பேச முடியாதுன்ற சூழல் இருக்கும்போது விஜயை பத்தி அவங்க கம்ஃபர்டபுளா பேசுறாங்க. ஒண்ணு, விஜயை பத்தி பேசும்போது இஷ்யூ டைவர்ட் பண்ணிடுறீங்க, முக்கியமான இஷ்யூவை பேச விடாம பண்ணிடுறீங்க. ரெண்டாவது உங்களுக்கு டிஆர்பியும் கிடைக்குது. சோ
இப்ப அந்த கட்சியால 41 உயிர்கள் போச்சு, அதுக்கான நியாயம் கிடைக்கவே இல்லையே. அதை பத்தி இந்த ஊடகங்களுக்கு கவலை இல்லையா?
இல்ல, அதான் உண்மை. அவங்களுக்கு கவலை இல்ல.
தவெக கட்சிக்கும் அதை பத்தி கவலை இல்லை, ஊடகங்களுக்கும் கவலை இல்லை, தமிழ் மக்களுக்கும் கவலை இல்லை.
அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களை திசை திருப்பணும், அதுக்கு தவெக தேவை, தவெக பேச்சாளர்கள் தேவை.
உண்மைதான், மக்களுக்குமே அந்த அக்கறை இல்லையே. 41 பேர் இறந்திருக்காங்கன்னா நம்ம தானே கேட்கணும், நியாயம் வேணும் நம்ம தானே கேட்கணும்.
ஆமா.
மக்களும் கேட்கலையே. மக்களும் உட்கார்ந்து இப்ப தவெகவுக்கு 20% ஓட்டு இருக்கா, 30% ஓட்டு இருக்கா, 26ல தலைவர் பவரை காட்டுவாரு பாரு.
தளபதி கச்சேரி பாட்டு நல்லா இருக்கா இல்லையா?
நிறைய யங்ஸ்டர்ஸ் அப்படிதானே பேசிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுல தவெக கரெக்டான விஷயம் பண்றாங்களா அதை பத்திலாம் கவலை கிடையாது. அவரு பயங்கர ஃபுல் ஃபோர்ஸோட இருக்காருன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதான் இப்போ வந்து நமக்கு தகுதியான தலைவர்கள் தான் நம்ம கிடைப்பாங்க. நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தமிழ் மக்கள்.
ஓகே ஓகே,
அதை நம்ம செய்யலைன்னா நம்ம லெவலுக்கு தான் நம்ம தலைவர்களும் இருப்பாங்க. இன்னைக்கு எல்லாம் ஊழல்வாதிகளா இருக்காங்கன்னா நம்ம பேசணும்ல, ஊழல்வாதிகளா இருக்காங்க, நம்ம நாட்டுல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வளங்களை எடுத்துட்டு போறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, இதெல்லாம் ஏன் நடக்குது? கேரளால போய் என்னால எடுக்க முடியல.
வாய்ப்பே இல்லை.
அப்ப அந்த மக்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கு, அவங்க தலைவர்களுக்கும் அதனால அந்த அவேர்னஸ் இருக்கு. தலைவர்கள் தப்பு பண்ணா மக்கள் கேட்பாங்க. இங்க நமக்கு அவேர்னஸ் இல்ல, நம்ம தலைவர்கள் நம்மள அடகு வைக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வித்துட்டு இருக்காங்க, நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சோ அதனால தப்பு இப்ப எங்க இருக்கு? நம்ம கிட்டதான் இருக்கு. சோ அதனால எல்லாருக்கிட்டையும் இங்க தவறு இருக்கு. தவெக மாதிரியான ஒரு கட்சி, எந்த கொள்கை சித்தாந்தம் கோட்பாடு எதுவும் இல்லாத ஒரு கட்சி, இன்னைக்கு அவங்க பண்ற அரசியல் பாருங்க. திமுக பேரையே சொல்லாம ஒரு அறிக்கை திமுக விமர்சிச்சு, திமுகவும் இவங்க எப்படி திட்டுறாங்க, இவங்க பேரே சொல்லாம திமுகவும் திட்டுவாங்க.
ஆமா,
இவ்வளவு கேவலமான அரசியலை எங்கேயாவது நீங்க பாத்திருப்பீங்களா? இந்த அளவுக்கு அரசியல் வந்து மட்டமா போயிருக்கு. அரசியல்ன்றது என்ன? இப்படி சும்மா நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அறிக்கை விட்டு திட்டிக்கிறதா இது பேர் தான் அரசியலா?
விடுகதை போட்டு விளையாடுறதுக்கு பேரு தான் அரசியலா?
1008 பிரச்சனை இருக்கு. ஒரு 4 இஷ்யூ எடுத்து விஜய் பேசினார்னா திமுகவுக்கு திணறிடும். ஆனா அதை விஜய் பண்ண மாட்டார். ஏன்னா திமுகவுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது இல்ல. திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமலே திமுக எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரியான ஒரு பூச்சாண்டியை காட்டிட்டு இருக்காங்க.
பாவலா பண்றது. ம்
சோ இப்படிப்பட்ட ஒரு டிராமாவை பண்ணி நம்மள பிஸியா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அதனால இது இன்னும் மக்களுக்கு புரியலையே. இந்த எலெக்ஷன் வந்து முடிஞ்சு இந்த எலெக்ஷன்ல ஓட்டெல்லாம் உடைச்சு சம்பந்தப்பட்டவங்களை ஜெயிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்கு புரியும், ஐயையோ நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு புரியும். கமல்கிட்ட ஏமாந்தாச்சு. அவரு திமுக எதிர்த்து உங்க வாக்கை வாங்கிட்டு இன்னைக்கு திமுகவோட போய் உட்கார்ந்துருக்காரு. இன்னமும் உங்களுக்கு புரிதல் வரல. கொஞ்சம் பேருக்கு புரிதல் வந்திருக்கு, ஆனா இன்னும் நிறைய பேருக்கு புரிதல் வரல.
ம் ஓகே,
ஏதோ விஜய் பெரிய ஸ்டார், அதனால இங்க ரொம்ப பெரிய காரியங்களை பண்ணிடுவார் நம்பிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு தடவையும் பட்டுதான் திருந்தணும். நம்ம என்ன பண்ண முடியும்?
புரியுது. இப்ப இன்னொரு பக்கம் தவெக கட்சிக்குள்ளேயே ஒரு உட்கட்சி பூசல் உருவாகி இருக்கோ, குறிப்பா ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிரான மனநிலை அந்த கட்சியோட முக்கிய தலைவர்கள் மத்தியில எழுந்திருக்கோ அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா நேற்றைக்கு தந்தி டிவில MakkalMunnal அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, அதிமுகவுல இருந்து கல்யாண சுந்தரம், திமுகவுல இருந்து தமிழன் பிரசன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து நண்பர் இடும்பாவனம் கார்த்தி, தவெகவுல இருந்து லயோலா மணி, கார்த்திகிட்ட மக்கள் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லும் போது 2021ல விஜய் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போய் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிச்சாரு அப்படின்னு ஒரு கருத்தை சொன்ன உடனே லயோலா மணி வந்து பொங்குறாரு. அப்படியெல்லாம் இல்ல, எங்க தலைவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்ல, ஆதவ் அர்ஜுனா சொன்னாருங்க அப்படின்னு கார்த்தி சொல்றாரு. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பொய். நெறியாளரும் சொல்றாரு, ஏங்க உங்க பொதுக்கூட்டத்துல சொன்னாங்க, அவர் எதனா சொல்லிட்டு போவாரு, அதெல்லாம் நாங்க பொறுப்பெடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. ஒரு கட்சியோட முக்கிய நபர் பொதுக்கூட்டத்துல பேசின கருத்தையே இல்லைன்னு மறுத்து பேசுறாங்க. பத்தாததுக்கு ஆதவ் அர்ஜுனா மேல சமீப காலத்துல நிறைய குற்றச்சாட்டுகள் அவருடைய மச்சானே முன் வச்சிருக்கிறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இப்ப இதுல கிளியரா புரிஞ்சுக்கோங்க, ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்தை பத்தி லயோலாமணி என்ன சொல்றாரு?
அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு.
சோ ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்துக்கு ஒரு மதிப்பும் கிடையாதுன்றதான் லயலாமணியோட வாதம்.
ம்
அப்ப லயலாமணியை சொல்றதை நம்ம எப்படி பார்க்கணும்?
ம்
ஆதவ் அர்ஜுனா சொல்றதுக்கே ஒரு வேல்யூ இல்லைன்னா அப்ப லயோலாமணி சொல்றதுக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? இல்ல.
இல்ல
அதனால நம்ம ரெண்டு பேரும் அதை பத்தி பேசவே கூடாது. இவங்க பேசுறதுக்கு எதுக்கும் வேல்யூ கிடையாது. விஜய் மட்டும்தான் அங்க பவர் சென்டர்,
இல்ல. இப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக உள்ள ஒரு சலசலப்பு வந்திருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. இவங்க என்ன லயோலாமணி என்ன ஆதவ் அர்ஜுனாவை என்ன பண்ண போறாரு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அவருடைய மச்சான் வந்து வெளியில சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு இல்லையா, அவர் வந்து அமாவாசை மாதிரி அப்படின்னு எல்லாம், அதனால கேக்குறேன்.
சிம்பிள்ங்க. விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனாவை பிடிச்சா ஆதவ் அர்ஜுனா TVKல பவர்ஃபுல்லா இருப்பாரு.
ம்
விஜய்க்கு பிடிக்கலன்னா ஆதவ் அர்ஜுனா வீக் ஆயிருவாரு. இன்னைக்கு திமுகவை பொறுத்தளவுல பவர் சென்டர்ஸ் இருக்கு, அது சண்டை ரைட்டா? உள்ள நிறைய பவர் சென்டர்ஸ் இருக்குல்ல திமுகவுக்குள்ள, ஒவ்வொரு பவர் சென்டருக்கு நடுவுல சண்டை நடக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது காரணம் வந்து அவங்களுக்கு நிஜமாவே பவர் இருக்கும் உள்ள. ஸ்டாலின் அவர்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த பவர் சென்டர் அங்கதான் இருக்கும். ஆனா தவெக அப்படி கிடையாது. சோ அதனால உட்கட்சி பிரச்சனையை பத்தி பேசுறதெல்லாம் அபத்தமான விஷயம். ஏன்னா பவர் சென்டரே கிடையாது தாவேக்கால.
ம் விஜய் மட்டும்தான்.
தாவேக்கால சிங்கிள் பவர் சென்டர் மட்டும்தான், விஜய் மட்டும்தான்.
ம்
விஜய்க்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா தூக்கி போட்டுடலாம். மேபி விஜய் ஆதவ் அர்ஜுனாவை சார்ந்து இருந்தா தூக்கி போட முடியாது.
ம்
விஜய் பாப்புலர் ஃபேஸா இருக்காரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா வேற சில விஷயங்கள் பின்னாடி இருந்து பண்ணலாம். வைட்டமின் எல்லாம் சொல்றாங்களா, அந்த விஷயங்கள்லாம் பண்ணாருன்னா விஜய் அப்ப தூக்கி போட முடியாது.
ஆமா, பண்றதா சொல்றாங்க.
இவ்வளவுதான்.
அவர் தான் வைட்டமின் பால் எல்லாம் பாத்துக்கிறாரு.
அப்ப தூக்கி போட முடியாது. லயோலாமணி அமைதியா தான் இப்ப இருக்கணும். அவருக்கு பிடிக்கலனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சிம்பிளான லாஜிக் என்னன்னா, விஜயை தவிர இவங்க எல்லாம் பேசுறதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது, ஒரு வேல்யூவும் கிடையாது. நாளைக்கு விஜய் வந்து வேற ஒண்ணு பேசினாருன்னா இவங்க பேசுற எல்லா விஷயத்துக்கும் ஒரு வேல்யூவும் இருக்காது.
ம்
அதனால அங்க ஒரே பவர் சென்டர் தான் விஜய் மட்டும்தான். அந்த கட்சிக்கு ஒரே ஃபேஸ் தான் விஜய் மட்டும்தான். இன்னைக்கு திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு சைட்லயும் ஒவ்வொரு லீடர் இருப்பாங்க. தருமபுரி பக்கம் போனீங்கன்னா அங்க ஒரு பவர்ஃபுல் லீடர் இருப்பார், திருச்சி பக்கம் போனீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் லீடர் இருப்பார், சவுத் போனீங்கன்னா இன்னொரு பவர்ஃபுல் லீடர் இருப்பார்.
ஆமா,
அவங்கள மீறி தலைமையே செயல்பட முடியாது.
உண்மை.
ஆனா தவெகவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. எங்க போனாலும் வேற யாருமே கிடையாது, விஜய் மட்டும்தான்.
விஜய்.
நாளைக்கு நினைச்சா சும்மா வந்து ஒரு அறிக்கையில அப்படியே நம்ம லயலாமணியோட பேரை மட்டும் கட் பண்ணா போதும், இருக்க மாட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சது. உண்மை அவ்வளவுதான், அதான் உண்மை.
நிறைய பேர் அப்படி காலி பண்ணிருக்காங்க. சோ இவ்வளவு சிம்பிளா அவங்க ரிமூவ் பண்ணிடலாம், ஒரு பேக்லாஷ் வராது. என்ன பண்ண முடியும்? வெளில ஒருத்தவங்களை தூக்கி போட்டா என்ன பண்ண முடியும்? போய் 4 பேட்டி கொடுக்க முடியும், அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது. சோ அதனால இந்த கட்சியில சிங்கிள் பவர் சென்டர் தான் இருக்கு, அது விஜய் மட்டும்தான்.
ம்.
அதை வேணும்னே அப்படி வச்சிருக்காங்க. அந்த கட்சிக்கு எந்த ஸ்ட்ரக்சரும் கொடுக்காம அது ஒரு செயலற்று போன கட்சி தான்.
ஓகே.
ஒரு கட்சிக்கு செயல்பாடு இருந்ததுன்னா அந்த கட்சிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் தேவை, செகண்டரி லெவல் லீடர்ஸ் தேவை, நிர்வாகிகள் தேவை, தொண்டர்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். செயல்பாடுகள் இருந்தா ஆர்கனைஸ் பண்ணும். இன்னைக்கு மெரினா பீச்ல நம்ம ஒரு வேலை பண்ணும்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி இருந்தா அந்த கட்சி ஆட்களை நீங்க ஆர்கனைஸ் பண்ணணும். அப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். விஜய் என்ன பண்ணுவாரு? சம்பந்தப்பட்ட சென்னை நிர்வாகி போன் பண்ணி கேட்பாரு, அவரு கீழே இன்னும் 4 பேர் வச்சிருப்பாரு, அவங்க எல்லாம் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இந்த வேலையே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீங்க ஆர்கனைஸே பண்ணணும்? சோ விஜய் மேல இருப்பாரு, கீழே பேருக்கு நம்பருக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா ஆர்கனைஸ்டா இல்ல. ஆர்கனைஸ்டா இல்லைன்னா உங்களால செயல்படவே முடியாது.
ஓகே. இப்ப சமீபத்துல மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்திய சம்பவம் அப்படின்னா அது இந்த கரூர் சம்பவம் தான். இத்தனைக்கு பிறகும் வந்து விஜய் அவர்கள் சமீபத்துல அவருடைய ஜனநாயகன் படத்தோட ஒரு பாடலை வெளியிட்டார், தளபதி கச்சேரி அப்படின்னு. அந்த பாட்டோட ஒரு காட்சியில இந்த கரூர் சம்பவத்தின் அனிமேஷன் படம் வந்து பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. நீங்க அதை பாத்தீங்க, இது சரியான ஒரு அணுகுமுறையா?
நான் ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, தவெக கட்சிக்காரங்களுக்கு கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை சரியா புரிஞ்சுக்க முடியல.
ம்.
அந்த சம்பவத்தோட வீரியமும் அந்த சம்பவத்தோட முக்கியத்துவமும் அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அது எவ்வளவு மோசமான துயரமான சம்பவம்ன்றதை அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. தவெக நண்பர்கள் டிவியில பேசும்போதும் சரி, நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸா வந்து பேசுவாங்கல்ல, அவங்க ஏதோ இது கான்ஸ்பிரசி சதின்லாம் பேசுறதே என்னன்னா ரொம்ப இம்மெச்சூர்டா இருக்காங்க. 41 உயிர்கள் போறதுன்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியல.
எஸ்.
சோ அதோட இம்பாக்ட் அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அவங்க நடிகர்களா தான் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, அங்க போய் எல்லா கட்சிக்காரங்களும் போய் பாக்குறாங்க, இவங்க உட்காந்து சண்டை போட்டு இருக்காங்க வெளில உட்காந்து.
ம்.
தவெக கட்சிக்காரங்க பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்து அவங்களுக்கு எதுவும் உதவ கூட முடியல இவங்கனால. பேசிக்கா வெளில இருந்து சண்டை தான் போட்டு இருந்தாங்க அவங்க.
போலீஸ்காரங்க உள்ள விடல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இப்ப.
அதான் அப்ப வந்து சொல்லியிருக்கணும். அப்ப 30 நாள் ஒளிஞ்சில இருந்தீங்க, அப்ப வந்து உங்க தலைவர் பேசியிருக்கணும், எங்களை உடல உள்ள உடலன்னு சொல்லியிருக்கணும், உங்க தலைவரோ உங்க கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளோ.
ம்.
பட் ஏதோ ஒண்ணு, என்னோட பாயிண்ட் என்னன்னா, இவங்களுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த இஷ்யூவோட முக்கியத்துவமும் அதோட இன்டென்சிட்டியும் இவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அது காரணம் என்னன்னா, இவங்க எல்லாம் வெறுமனே ரசிகர்கள் தான். அதனாலதான் கரூருக்கு போறதுக்கு விஜய் பயப்படுறாரு, அதுவும் ஒரு காரணம்.
ம்.
அங்க போனாலும் இவங்களுக்கு அதோட முக்கியத்துவம் புரியாது. நம்ம போறது ஒரு துக்க இடத்துக்கு போறோம், அந்த வேதனையை இவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. அங்கேயும் விஜயை பாக்குறதுக்காக மேல பாஞ்சிருவாங்க. சோ அந்த கட்சிக்காரங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி இல்ல. அவங்கள பொறுத்தளவுல ஏதோ சினிமால நிறைய பேர் சாகுற மாதிரி காணிப்பாங்கல்ல, அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மெச்சூரிட்டி இல்லாதாலதான் இங்க இதையும் தப்பா ஹேண்டில் பண்றாங்க. இப்ப அந்த போட்டோவை நீங்க காலில் காணிச்சீங்க, அதுல பார்க்கும்போது கிளியரா தெரியுது, ஒரு பஸ் மேல விஜய் நிக்கிறார்.
ம்.
எக்ஸாக்டா அதை செய்யும் போதுதான் இந்த பாதிப்பு நடந்தது.
எஸ்.
41 பேர் நீங்க அதை செஞ்சுதானே இறந்தாங்க. அப்ப குறைந்தபட்சம் அதை நீங்க தவிர்க்கலாம்ல, உங்க பட ப்ரொமோஷனுக்கு அதை கொண்டு வரணுமா?
ம். ம்.
சோ அதனால அதை கமர்ஷியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாமா நீங்க?
அதத்தான் எல்லாரும் கேக்குறாங்க.
அதை நீங்க வேற மாதிரி ஒரு ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்கு யூஸ் பண்ணினா கூட எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு ஒரு கமர்ஷியல் படத்துல அதை யூஸ் பண்ணி நீங்க சம்பாதிக்கணுமா? பட் அந்த பாயிண்ட் கூட இவங்களுக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி கூட கிடையாது.
ம்.
இவங்க ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் நக்கீரன் கோபால் வந்து இந்த சுற்றுப்பயணமே ஒரு ஷூட்டிங் தான் அப்படின்னு சொல்றாரு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் இந்த காட்சி அமைப்புகளும் இருக்கு. ஒருவேளை ஷூட்டிங் தான் பண்ணிட்டு இருக்காரோ மாநாடு சுற்றுப்பயணம்னு சொல்லிக்கிட்டு
அது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த சினிமால அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு
இருந்தா அது ஆனா மிகப்பெரிய மைனஸ் இல்ல அதுக்கு.
அந்த அளவு கூட புரிதல் இல்லாம இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. அடுத்ததா வந்து பீகார் எலெக்ஷன்ல பாஜக கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று இருக்கு. அந்த வெற்றி தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? குறிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாமா? பல சிறிய கட்சிகள் இது நாள் வரைக்கும் இந்த கூட்டணியை நம்பாம வெளியில இருந்த கட்சிகள் இப்ப இந்த கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு என்னமோ அது அந்த மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும் தோணல. அஃப்கோர்ஸ் பாஜக ஒரு நேஷனல் பார்ட்டி, நேஷனல் லெவல்ல அந்த கட்சிக்காரங்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கும். கட்சிக்காரங்க நம்ம பார்ப்போம், இப்ப வீடியோஸ் எல்லாம் போட்டா பாஜகக்காரங்க பயங்கர ஆக்டிவா இருக்காங்க, அவங்க கட்சி ஜெயிச்சிருக்கு சந்தோஷமா இருப்பாங்க. அதை தாண்டி பாஜக பீகார்ல ஜெயிச்சதால இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பாஜக அதிமுக கூட்டணியில போய் சேருவாங்களா? அது இங்க பெரிய ஒரு பூஸ்டை கொடுக்குமா? அதிமுகவை விட பாஜக பவர்ஃபுல் ஆயிருவாங்களா? அதெல்லாம் எனக்கு என்னமோ அப்படிலாம் தோணல.
இல்ல இப்ப தேமுதிக பாமக இவங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் என்ன எதிர்பார்ப்பு இருக்க முடியும்? நாம வந்து ஒரு 10 சீட்டு 20 சீட்டு வாங்கிட்டு தேர்தல்ல நிக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு பாதியாச்சும் ஜெயிச்சிட மாட்டோமா, நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதா அப்படின்னு தான் அவங்க எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இப்ப பாஜக தலைமையிலான கூட்டணி பீகார்ல இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்று இருக்கு. நாளைக்கு அதே மாதிரியான விஷயம் இங்க நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில இப்ப மதில் மேல் பூனையாக இருந்த தேமுதிக பாமக எல்லாம் இங்க வருவாங்கல்லன்னு கேக்குறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் ஒண்ணு பேசுனீங்கல்ல, தமிழ்நாட்டுல மலைகளை வெட்டி கொண்டு போறாங்க, வளங்களை சூறையாடுறாங்க, தண்ணி பொல்யூட் ஆகுது.
ஆமா.
இதுவே எலக்டோரல் இஷ்யூவா இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளே எலெக்ஷனை தீர்மானிக்காது. அப்படி இருக்கும்போது பீகார்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டு எலெக்ஷனை எந்த வகையிலும் இம்பாக்ட் பண்ணாது. இது ஒரு நியூஸ்.
இதனால பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல எந்த ஒரு அட்வான்டேஜும் இல்ல அப்படிங்கிறீங்களா?
எனக்கு என்னமோ எந்த அட்வான்டேஜும் இருக்காது.
ம்.
ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு நாங்க ஜெயிச்சுட்டு இருக்கோன்ற ஒரு பாசிட்டிவான பெர்செப்ஷனை ஏற்படுத்தும். ஆனா எலெக்ஷன்ல மக்களோட வாக்குகளை தீர்மானிக்கக்கூடிய இஷ்யூ 100% கிடையாது.
ம்.
இது ஒரு ஸ்டேட்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளவுதானே. இதுக்கு முன்னாடி எத்தனை ஸ்டேட்ல ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை ஸ்டேட்ல தோத்துருக்காங்க, ஏதாவது இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்காங்க எலெக்ஷன்ல பாஜக?
<laughs> ம். ஆனா இது மிகப்பெரிய வெற்றி இல்லையா?
இது இது இதே மாதிரி நிறைய மிகப்பெரிய வெற்றிகள்லாம் பார்த்திருக்காங்க.
194 சீட்டு.
யூபியில யோகிலாம், ஆமா, நிறைய வெற்றிகள்லாம் பார்த்தானே வந்திருக்காங்க.
இந்தியாவையே அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
அதனால எனக்கு என்னமோ மேபி இப்ப நீங்க கேட்கிற ஆங்கிள் என்னன்னா எலெக்ஷனும் இப்ப கிட்ட வருது, நம்ம எலெக்ஷனும் கிட்ட வருது.
ஆமா, அதனாலதான் கேக்குறேன்.
ஆனாலும் இம்பாக்ட் என்ன? பீகார் எங்கேயோ இருக்கு, என்ன பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திட போகுது?
இப்ப நிதிஷ் கிட்ட அதிகமான சீட்டு கேட்டு வாங்கின மாதிரி எடப்பாடி கிட்டயும் அதிகமான சீட்டு கேட்டு வாங்குவாங்களா? ஏன்னா அங்க ஈக்குவலா ஜெயிச்சிருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி இங்கேயும் அவங்களால கேட்க முடியுமா?
அங்க அவங்க அப்படி கேட்கறாங்கன்னா போன எலெக்ஷன்ல ஜேடியூவோட ஸ்ட்ரைக் ரேட் கம்மியா இருக்கு.
ஓகே.
சோ சும்மா கேட்கல, ஜேடியூட ஸ்ட்ரைக் ரேட் கம்மியா இருக்கு, பிஜேபியோட ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ பிஜேபியோட ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா தான் என்ன அர்த்தம்? பிஜேபி இன்னும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப நேச்சுரலா அடுத்த எலெக்ஷன் வரும்போது ரைட், உங்களுக்கு வேண்டியது என்ன? சிஎம் போஸ்ட், அதை நான் டச் பண்ண மாட்டேன், ஆனா எனக்கு நிறைய சீட்ஸ் வேணும், ஏன்னா எனக்கு இன்னும் பெட்டரான ஸ்ட்ரைக் ரேட் இருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க வராங்க. ஸோ அதனால அது என்னமோ நேச்சுரலான பார்கெயின் மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி இங்க உங்களுக்கு நிறைய சீட்ஸ் வேணும்னா இங்கேயும் நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18 விழுக்காடு ஓட்டுகளை வாங்கிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் 3 விழுக்காடுல இருந்தவங்க 18 விழுக்காடுக்கு சடனா அதிகரிச்சிட்டாங்க.
அதை பேஸ் பண்ணி நீங்க ஓட்டு வாங்கலாம், அது தப்பே கிடையாது.
அதையே காரணம் காட்டி வாங்கலாம்ல?
சீட்ஸ் வாங்கலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு நிஜமாவே ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அதை பேஸ் பண்ணி நீங்க சீட்ஸ் வாங்கிக்கலாம், அதுல தப்பே கிடையாது. உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற ப்ரொபோஷனலான சீட்ஸ் வாங்குறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அது எந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு தெரியல. போன தடவை 21ல பாஜக வாங்கின சீட்ஸை விட இங்க எந்த அளவுக்கு வாங்குவாங்கன்னு தெரியல. ஆனா நான் பார்த்த அளவுல தான் 24ல கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ மேபி கொஞ்சம் அழுத்தங்கள் போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சீட்ஸ் வாங்கலாம், 21ஐ விட கொஞ்சம் பெட்டரா வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். மத்தபடி இதனால எந்த ஒரு பெரிய தாக்கமும் தமிழ்நாட்டுல ஏற்படாதா?
பீகார்ல பாஜக இருக்கிற நிலைமை வேற, தமிழ்நாட்டுல வேற. பீகார்ல எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க அவங்க. அவங்க ஆர்ஜேடியோட ஈக்குவலா கம்பீட் பண்றாங்க.
ம்.
அது ஏதோ ஒரு நாள் நடந்த விஷயம் இல்ல, நிறைய ஆண்டுகள் டிராவல் பண்ணி ஸ்லோவா அந்த இடத்துக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இன்னும் அந்த இடத்துக்குலாம் வரலையே.
ம்.
அவங்க அதிமுகவோட சேர்ந்து ஈக்குவலா நிக்கிற இடத்துக்குலாம் 100% கிட்ட கூட வரல.
இப்ப வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க, ஒரு புது உத்வேகத்துல இருக்கிறாங்க. இதே உற்சாகத்தோட தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு வந்து இறங்கி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராவாங்க. அப்ப விஜய எப்படியாச்சும் இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பு இருக்கா?
எப்படி கொண்டு வருவாங்க? என்ன பண்ண போறாங்க?
அதான் சிபிஐ விசாரணை நடக்குது.
ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது ஒன்றும் அவர் ஒன்றும் கொலை குற்றத்துல எல்லாம் மாட்டல விஜய்.
ம். ஆனா அவர் மேலேயே நிறைய தப்பு இருக்குல்ல
நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, பட் இது வந்து இன்டென்ஷனோட பண்ண விஷயம் கிடையாது.
அப்படின்னு நாமளும் சொல்லல.
அதனாலதான் இங்க சொல்ல வரேன். அதனால விஜய் மேல நீங்க பெருசா எதுவும் பண்ண முடியாது. நீங்க ஒரு இவெண்ட் ஆர்கனைஸ் பண்றீங்க, அங்க நெரிசல்ல 41 பேர் இறந்திருக்காங்க. 41 பேருன்றது பெரிய நம்பர் தான். ஆனா அதை இன்டென்ஷனலா பண்ணல விஜய்.
ம்.
ஸோ இன்டென்ஷனலா பண்ணல அப்படின்ற போது நீங்க அதை யூஸ் பண்ணி பெருசா ஒண்ணு விஜய நெருக்கிடலாம் முடியாது. அதுக்கு ஒரு
அவர் தெரிஞ்சோ தெரியாமலேயோ செஞ்ச பல தவறுகள் தானே இந்த 41 உயிர்கள் போனதுக்கு காரணமா இருந்துச்சு.
அப்படி பார்த்தா இதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி நடந்திருக்கு. அங்கெல்லாம் எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
ம்.
அதுக்கு ஒன்றும் பெரிய முன்னுதாரணம்லாம் கிடையாது. அப்படி பண்ண முடியாது யூஸ்வலா. இப்போ கொலைன்றது இன்டென்ஷனலா பண்ற விஷயம். ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும்போது ப்ரெஷர் போட்டு ஏதோ பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். இதுல அப்படிலாம் பெருசா எதுவும் பண்ண முடியாது.
ஸோ எனக்கு என்னமோ பாஜக விஜயை உள்ள இழுத்துருவாங்கன்னு எனக்கு தோணல. அதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்.
அதை நம்ம எப்ப பார்க்கலாம்னா, விஜய் எப்ப வெளியே வந்தாரோ, 30 நாள் அமைதியா இருக்கார்ல, அப்புறம் வெளியே வராருல, அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
விஜய் வெளியே வராருனாலே பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டார். வெளியே வந்து என்ன பண்றாரு? எப்பவும் பண்ண வேலையை பண்றாரு. திமுகவுக்கு சாதகமான வேலைகள் பாக்குறாரு. அவரு யூஸ்வலா பண்ற விஷயங்கள், திமுக எதிர்ப்பு மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாரு. அதெல்லாம் பார்க்கும்போதே ரைட், விஜய்க்கு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரச்சனையெல்லாம் முடிஞ்சனாலதான் வெளியே வர்றார். அதனால எனக்கு தெரிஞ்சு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அவங்க விஜயை சப்போர்ட்லாம் பண்ணிருக்க கூடாது.
ம். சப்போர்ட் பண்ணியிருக்க கூடாது.
விஜய் பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கும்போது இவங்க தான் காப்பாத்தி விட்டாங்க.
ம்.
உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒருத்தரை நீங்க எது காப்பாத்துறீங்க? ஸோ அதனால விஜயை சப்போர்ட் பண்றதுக்கு விஜய் கட்சிக்காரங்களே இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அப்புறம் இபிஎஸ் அங்க அசம்பிளில எல்லாம் போய் சப்போர்ட் பண்ணாரு.
எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க.
ஸோ அதெல்லாம் செய்யாம விட்டுருந்துருக்கலாம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அது பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். அவங்க ஏதோ விஜயும் நம்ம அரசியல் தானே பேசுறாரு, உள்ள தூக்கி போட்டலாம்னு பார்த்தாங்க. அப்படிப்பட்ட கதையே கிடையாது இங்க. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்தளவுல சினி இண்டஸ்ட்ரி டிஎம்கேவோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. நான் அடிச்சு சொல்றேன், விஜய் கண்டிப்பா இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவார். இது லாஸ்ட் படம்லாம் கிடையாது.
ம்.
26க்கு அப்புறம் அடுத்த எலெக்ஷன் 29ல தான் வருது. 3 வருஷம் சும்மாலாம் இருக்க மாட்டார் விஜய், கண்டிப்பா ஒரு படங்கள் பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல நீங்க டிஎம்கே ஃபேமிலியை தாண்டிலாம் சினி இண்டஸ்ட்ரி நிக்கவே முடியாது.
ம்.
பவர் இருக்கோ இல்லையோ, திமுகவை தாண்டி நீங்க நிக்க முடியாது.
சரி, நான் பல கருத்துக்களை ரொம்ப விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.